ரொம்பவே அழுது புலம்பிய trisha அவங்க கிட்ட கண்டிப்பா நீங்க வந்திருந்தா இந்த மாதிரி கேள்வியெல்லாம் உங்ககிட்ட கேட்டிருப்பாங்கன்னு vijay அவரு ஒரு சில உண்மைகளை சொல்லியிருக்காரா? நம்பின பிரதீப் அவருக்கு vignesh shivan அவரு ஏமாற்றம் கொடுத்திருக்காரா? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். கொஞ்ச நாளாவே trisha அவங்கள பத்தியும் vijay அவரை பத்தியும் ஏகப்பட்ட செய்திகள் சமூக வலைதளத்துல பரவிக்கிட்டு இருந்துச்சு. இந்த செய்தி எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி trisha அவங்களும் ஒரு பதிலடியை கொடுத்திருந்தாங்க. அந்த வகையில இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏகப்பட்ட வதந்திகள் வந்திருக்காம். சொல்ல போனா trisha அவங்க ஆரம்பத்துல படம் நடிக்கிற சமயத்திலேயே அவங்களுடைய நிச்சயதார்த்தம் நின்ன நேரத்துல vijay அவர் தான் காரணம் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. நிறைய பத்திரிகையில அப்படியெல்லாம் எழுதுனதுனால எஸ்சிஎஸ்சி அவர்கள் கூட ரொம்ப கோவப்பட்டிருக்காங்க. ஆனா vijay அவர்கள் அந்த சமயத்துல இதெல்லாம் வந்து கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். அதே போலதான் ஆரம்பத்துல trisha அவங்க vijay அவர் கூட படம் நடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல இந்த ஆதி படம் எல்லாம் ரொம்பவே வந்து அவ்வளவு பெரிய ஹிட் ஆகல. அதுக்கப்புறமா அசின் அவர் கூட நடிச்ச படங்கள் எல்லாம் பயங்கர ஹிட் ஆச்சு. போக்கிரி படம் எல்லாம் ரொம்பவே ஹிட் ஆச்சு. இந்த படத்தோட சக்சஸ் மீட் எல்லாம் வச்சிருக்காங்க. இந்த சக்சஸ் மீட்ல trisha அவங்க வந்து கண்டிப்பா நம்மளையும் கூப்பிடுவாங்க இப்படி நினைச்சிட்டு இருந்தாங்களாம். ஆனா நிறைய பிரபலங்களுக்கு அழைப்புதல் கொடுத்திருக்காங்க. trisha அவங்கள மட்டும் வர வைக்கல. அந்த சமயத்துல trisha அவங்களுக்கு ரொம்பவே கோபம் ஆயிருச்சு. ஒரு படம் ஃபிளாப் ஆயிருச்சு, நல்ல வசூல் பண்ணல அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி சக்சஸ் மீட்டுக்கு கூட அழைப்புதல் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பட டீம் கிட்ட இந்த விஷயத்த வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு vijay அவரு நானே உங்களுக்கு கால் பண்ணி பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காராம். அந்த சமயத்துல vijay அவரு trisha அவங்களுக்கு கூப்பிட்டு, இல்ல இந்த மாதிரி இப்பதான் நீங்க வந்து ஒரு பிரச்சனையில சிக்கியிருக்கீங்க, அதாவது உங்களோட வீடியோ ஒண்ணு அதிகமா பரவிட்டு இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் போயிட்டு இருக்கு, நீங்க கண்டிப்பா இந்த சக்சஸ் மீட்டுக்கு வந்தீங்கன்னா இதை பத்தின கேள்விகள் எல்லாம் கேட்டு உங்களோட மனசு ரொம்பவே புண்படுத்துவாங்க, இந்த மாதிரி கேள்விகளை எல்லாம் நீங்க தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து அந்த சக்சஸ் மீட்டுக்கு உங்களை கூப்பிட வேணாம், அந்த லிஸ்ட்ல இருந்து பேர் எடுக்க சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது trisha அவங்களுக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருந்துச்சாம். நாம அப்ப யோசிச்சது சரிதான், நாம தான் படம் ஃபிளாப் ஆனதுனால கூப்பிடலன்னு நினைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்களாம். அப்ப அசின் அவங்க வந்து தொடர்ந்து அடுத்தடுத்த படங்கள்ல நடிக்கும் போதே trisha அவங்க வந்து நம்மளோட ஒரு படம் ஃபிளாப் ஆனதுனால நம்மளுக்கு இவ்வளவு வாய்ப்புகள் போச்சுன்னு ரொம்பவே மன வருத்தத்துல இருந்தாங்களாம். இப்படி என் படம் ஃபிளாப் ஆனதுனாலதான் நீங்க வந்து இந்த மாதிரி சக்சஸ் மீட்டுக்கு கூட கூப்பிடலன்னு அழுது புலம்புனவங்க கிட்ட vijay அவரே வந்து இல்ல இதுதான் காரணம், இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் கண்டிப்பா கேட்பாங்க, நிறைய விஷயங்கள் எழுதிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நீங்க தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிதான் அந்த லிஸ்ட்ல இருந்து உங்க பேரை எடுக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்காராம். இதை வந்து ஒரு பிரபலமான பத்திரிகையாளர் தாங்க சொல்லியிருக்காரு. சொல்ல போனா இப்ப சமீபத்துல வந்து பரவன செய்திகள் எல்லாம் கூட vijay அவர்களுடைய அரசியல் வாழ்க்கைய வந்து கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக போட்ட பிளான் தான். அதுக்காக trisha அவங்கள வச்சு அவருடைய புகழுக்கு வந்து களங்கம் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணாங்க. trisha அவங்களும் vijay அவர்களும் ரொம்ப நல்ல நண்பர்கள், நிறைய படம் நடிச்சிருக்காங்க.
பொதுவா ஒரு நடிகை கூட ஒரு படம் தொடர்ந்து நடிச்சாலே அவங்கள பத்தின கிசுகிசுக்கள்ல அந்த நடிகர் வந்து சிக்குவாங்க. அந்த மாதிரிதான் இப்படி தேவையில்லாத விஷயங்கள் எல்லாரும் பண்றாங்க. இதுக்கு ஒரு சரியான பதிலடியை trisha அவங்களும் கொடுத்திருக்காங்க அப்படின்னு அந்த பத்திரிகையாளர் ரொம்பவே வெளிப்படையா நிறைய உண்மைகளை சொல்லியிருக்காரு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, லவ் டுடே பிரதீப் அவர் வச்சு அடுத்த படத்தை vignesh shivan அவர் இயக்க இருந்தாரு. படத்தோட வேலைகள் எல்லாம் வந்து தீவிரமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த நிலையில இனி அந்த படமே நடக்குமான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வெளியாகிருக்கு. இந்த படத்தோட கேமராமேனை வந்து படத்துல இருந்து vignesh shivan வந்து ரொம்ப கோவப்பட்டதுனால அவங்களே அதுல இருந்து விலகிட்டாங்க அப்படின்னும் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. இப்ப படமே டிராப் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா vignesh shivan அவர் பட வேலைகளை விட்டுட்டு வெளிநாடுகளுக்கு போயிடுறாரு. இந்த படத்தோட டிஜிட்டல் மற்றும் சேட்டலைட் விலையெல்லாம் போகல. படம் வந்து ஓரளவு பெரிய பட்ஜெட் படம் தான். இந்த படத்தோட பட்ஜெட்டை வந்து குறைக்க சொல்லி லலித் அவரும் சொல்லியிருக்காரு. ஆனா vignesh shivan அவர் கேட்கல. அதாவது இந்த படத்துல நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இந்த படம் வந்து டிராப் ஆக கூட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. பிரதீப் அவரை வந்து நம்பி ஏமாற்றிட்டாரு vignesh shivan அப்படின்னு எல்லாம் கூட பத்திரிகையில் எழுதியிருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்க.